கழகத்துடைய முதன்மை அணியாம் இளைஞர் வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த பெருமை மகிழ்ச்சி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இளைஞர் இரண்டாவது மாநில மாநாட்டை சேலத்தில் வெற்றிகரமாக நடத்தி காட்டணும் அந்த மாநாட்டுடைய வெற்றி அதன் பிறகு வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தாங்க இங்கே திறந்திருக்கக்கூடிய இந்த லட்சக்கணக்கான நிர்வாகிகள் இளைஞரணி நிர்வாகிகள் பார்க்கும்பொழுது வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் அதே வெற்றிய தலைவருக்கு கொடுப்பீங்க அப்படின்ற எனக்கு நிச்சயம் இருக்கு அதற்கு இந்த அந்த வெற்றிக்கு இந்த நிர்வாகிகள் சந்திப்பு மிக மிக முக்கியமான ஒரு காரணமாக நிச்சயம் அமையும் இன்னைக்கு பல கட்சிகள் இயக்கங்கள் உறுப்பினர்கள் சேர்க்கவே தடுமாறிக்கும் போது இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நம்ம இளைஞரணி ஒவ்வொரு பூத்து வரைக்கும் நிர்வாகிகளை நியமனம் பண்ணி இருக்கிறோம் அந்த வகையில் தொகுதிகளுக்குள்ள மாவட்டம் மாநகரம் ஒன்றியம் நகரம் முதல் பாகம் வரை பூத்து வரைக்கும் அமைப்பாளர் துணை அமைப்பாளர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நிர்வாகிகள் இந்த கூட்டத்திற்கு இந்த சந்திப்புக்கு நீங்க இருந்திருக்கீங்க இந்த சந்திப்புக்கு முதல்ல அனுமதி வழங்கிய நம்முடைய கழக தலைவர் அவருக்கு முதல்ல இளைஞரணியின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல கழகத்துடைய பொதுச் செயலாளருக்கும் முதன்மை செயலாளருக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து துணை பொதுச் செயலாளர்களுக்கும் இந்த சந்திப்பை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய உங்களுடைய மாவட்ட அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஏவா வேல் அவர்களுக்கும் இளைஞரணியின் சார்பாக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அது மட்டுமல்ல இந்த சந்திப்பை சாத்தியப்படுத்திய அனைத்து மாவட்ட அமைச்சர்கள் மாவட்ட பொறுப்பு அமைச்சர்கள் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கிளைக்கழக செயலாளர்கள் இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளர்கள் அனைத்து மாவட்ட அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் உங்க அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவிச்சிருக்கேன் வந்திருக்கக்கூடிய அனைத்து இளைஞரணி தம்பிமார்களையும் சகோதரர்களையும் இளைஞரணி செயலாளராக உங்க அத்தனை பேரையும் வருக வருக வரவேற்கிறேன் என்னுடைய நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் திருவண்ணாமலையில் மழை இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் மலை மட்டும் இல்ல இங்க திருவண்ணாமலையில் கடலும் இருக்கின்ற அளவுக்கு இங்கே கடல் போல இருக்கக்கூடிய கூழி இருக்கக்கூடிய தம்பிமார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்க நின்ற தேர்தல் வென்ற தலைவர் கலைஞர் அவர் வழியில இன்னைக்கு தான் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இந்த இயக்கம் சந்தித்த அனைத்து தேர்தலையும் வெற்றியை மட்டுமே கொடுத்திருக்க கூடிய நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இங்கே பெருமையோடு பூரிப்போடு இருக்கிறார் சேலம் இளைஞரணி மாநாட்டில் தலைவர் பேசும்போது குறிப்பிட்டு பேசினார் வாழ்த்து பேசினார் என்ன சொன்னாரு நான் கழக தலைவராக மட்டும் உங்களை வாழ்த்தவில்லை உங்களுடைய தந்தையாக நான் வாழ்த்துறேன் அப்படின்னு தலைவர் சொன்னார் ஏன்னா உதயநிதி மட்டும் என்னோட பிள்ளை கிடையாது என்னுடைய வாரிசு கிடையாது இங்க லட்சோப லட்ச இளைஞர்களும் என்னுடைய வாரிசு என்னுடைய கொள்கை வாரிசு அப்படின்னு தலைவர் அவர்கள் நம்மளை அப்படிப்பட்ட கொள்கை வாரிசுகளாக நாம இங்க எழுச்சியோடு கூடியிருக்கின்றோம் இன்னைக்கு மாநாடுன்னா பல கட்சிகள்ல ஆயிரக்கணக்கில் கூட இல்ல நூற்று கணக்கில் இளைஞர்களை திரட்டுறது அவ்வளவு பெரிய விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது ஆனா நம்முடைய கழகத்துல மட்டும்தான் இளைஞரணி நிர்வாகிகளையே கிட்டத்தட்ட ஒரு மாநாடு போல நாம் இங்க கூட்டியிருக்கிறோம் இந்தியாவிலேயே வேற எந்த இயக்கமும் செய்யாத சாதனையை நாம செஞ்சு காட்டி இருக்கின்றோம் இது ஏதோ கணக்கு காட்டுவதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது நம்முடைய எதிரிகள் போடுகின்ற தப்பு கணக்க சுக்குநூறாக உடைக்கின்ற கூட்டம் இங்க வந்திருக்க கூடிய இளைஞரணி கூட்டம் கொள்கை கூட்டம் பொதுவா இளைஞர்கள் அதிகமாக கூடுனா அவங்களை கட்டுப்படுத்த முடியாது கட்டுப்பாடு இருக்காது அப்படின்ற ஒரு பிம்பம் இப்ப வந்திருக்கு காட்டாற்று வெள்ள மாதிரி போயிட்டே இருப்பாங்க யாரும் கண்ட்ரோல் இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இன்னைக்கு அவங்கள யாரும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு நம்முடைய கழக இளைஞர் அப்படி கிடையாது மிகுந்த கட்டுப்பாடு மிக்கவர்கள் என்பதற்கு இங்க கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் சாட்சி கட்டுப்பாடு இல்லாம ஒரு லட்சம் இல்ல ஒரு கோடி இளைஞர்களை திரண்டாலும் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது அப்படிப்பட்ட கட்டுப்பாடு இல்லாத கூட்டத்தை வச்சுக்கிட்டு யாராலையும் எதையும் சாதிக்கவும் முடியாது ஆனா உங்களை மாதிரி கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டம் கொள்கை கூட்டம் கழகத்திற்கு மட்டுமல்ல இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே மிகப்பெரிய ஒரு பலம்னு என்னால உறுதியாக சொல்ல முடியும் மற்ற இயக்கத்துல தொண்டர்கள் இருப்பாங்க நிர்வாகிகள் இருப்பாங்க தலைவர்கள் இருப்பாங்க பொறுப்பாளர் இருப்பாங்க ஆனா திமுக மட்டும்தான் உண்மையான அன்போட உடன்பிறப்பேன்னு கூப்பிடுற கூட்டம் நம்முடைய திமுக மட்டும்தான் இருக்கு இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து எழுபத்தி ஆறாவது ஆண்டு நடைபெற்று உடன்பிறப்புகள் சிறைகளுக்கு போயிருக்காங்க சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்கிறாங்க ஏன் மொழிக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் பண்ணி இருக்கிறாங்க ஆனா நம்முடைய உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் இளைஞரின் தம்பிகளாக இருக்கட்டும் எந்த நேரத்திலையும் களத்திலிருந்து பின்வாங்கியது கிடையாது ஆதிக்கத்துக்கு அடிபணிஞ்சது நிச்சயம் கிடையாது எந்த நேரத்திலையும் சுயமரியாதையை விட்டு கொடுத்தது கிடையாது அப்படிப்பட்ட திமுக இன்னைக்கு சில பேர் மிரட்டி பாக்குறாங்க குறிப்பா குஜராத்தில் ஒரு நிகழ்ச்சி அதுல பேசின ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பேசுறாரு நமக்கு எல்லாம் ஒரு சவால் வெற்றிருக்கிறார் பீகார்ல நாங்க வெற்றி பெற்றுட்டோம் அடுத்து எங்களுடைய இலக்கு தமிழ்நாடு அடுத்து எங்களுடைய டார்கெட் தமிழ்நாடுன்னு ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பேசுறாரு நான் அவர்களுக்கும் அவருடைய அடிமை கூட்டத்திற்கும் சொல்லுகின்ற எதிர்கொள்வதற்கு எங்களுடைய கருப்பு சிவப்பு படை எங்களுடைய இளைஞரணி படை என்றைக்கும் களத்தில் தயாராக இருக்கும் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நம்முடைய இயக்கத்தை கட்சியை ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டு ஆரம்பிச்சார் என்ன சொன்னார் டெல்லியினுடைய ஆதிக்கத்தை எதிர்க்கத்தான் சொல்லிட்டு தான் கருப்பு சிவப்பு கூடிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கான திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே முன்வரிசையில் இருந்திருக்கு இந்த போர்க்காலத்தில் எதிரிகள் தான் மாறி மாறி வந்திருக்காங்களே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே அதே வலிமையோடு இன்னைக்கு இருந்திருக்கு ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படிப்பட்ட நம்மளை பார்த்து தயாராக இருக்க நாங்க தமிழ்நாட்டுக்கு வரோம் மிரட்ட பாக்குறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் பதவியை தக்க வச்சுக்கணும்னு உருவாக்கப்பட்ட இயக்கம் கிடையாது இது தமிழ்நாட்டு மக்களை தமிழினத்தை காப்பாற்றுறதுக்காக துவங்கப்பட்ட இயக்கம் மிசா என்னும் நெருப்பாட்டில் நீந்தி வந்த இயக்கம் உலக வரலாற்றிலேயே ஈடு இணை இல்லாத மொழி நடத்தி அதிலயும் வெற்றி பெற்ற இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ் மொழிக்காக தண்டவாளத்தில் தலை வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் பல துரோகங்களை அடக்குமுறைகளை வீழ்த்தி இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இப்படிப்பட்ட எங்களை பார்த்து குஜராத்தில் உட்கார்ந்து மிரட்டி பணியை வைக்கலாம்னு நினைச்சா நிச்சயம் அது உங்க கனவுல கூட நடக்காது இங்க கூடி கூடிய இளைஞரணி தம்மிமார்களும் தலைவருடைய உடன்பரப்புகளும் இருக்கிற வரைக்கும் நிச்சயம் அது நடக்க விட மாட்டாங்க ஆகவே கடைசி உடன்பிறப்பு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டை சங்கி கூட்டத்தால தொட்டு கூட பார்க்க முடியாது நீங்க பீகார்ல வெற்றி பெற்றிருக்கலாம் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் வடநாட்டுல நீங்க வெற்றி பெற்றிருக்கலாம் ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள ஈஸியா நுழைஞ்சிடலாம் நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க ஏன்னா நிச்சயம் நடக்காது ஏன்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு தந்தை பெரியார் அப்படிங்கிற கொள்கை நெருப்பு தமிழ்நாட்டை என்னைக்கும் சுற்றி நின்று காப்பாத்திட்டு இருக்கு பேருங்க ரெண்டா டாக்டர் கலைஞர் அவர்களும் அவங்க இன்றைக்கோ உணர்வாக இருந்து நம்முடைய தமிழ்நாட்டை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க ஜனநாயகத்தை பாதுகாக்க தன்னுடைய இருபத்தி மூணு வயசுலே மிசா கொடுமைகளை எதிர்கொண்ட கழக தலைவர் அவர்கள் நம்மை வழிநடத்த இன்றைக்கு இங்க இருக்கிறாங்க பாஜக அப்படின்றது மதம் பிடிச்சு ஓடுற யானை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ஆனா அந்த யானையை அடக்கிற அங்குசம் இதோ இங்க இருக்கக்கூடிய நம்முடைய கழக தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய கைகள்ல நிச்சயம் இருக்கு இது மோடிக்கும் தெரியும் அமித்ஷாவுக்கும் தெரியும் அதனாலதான் நேரா வந்தா ஜெயிக்க முடியாதுன்னு இன்னைக்கு பழைய அடிமைகளையும் புதுசு புதுசா புது அடிமைகளையும் கூட்டிக்கிட்டு அழைச்சுக்கிட்டு நம்மளோட மோத அடிமைகள் புதிய அடிமைகள் மட்டுமல்ல இன்னைக்கு சிபிஐ இடி இன்கம் டாக்ஸ் ஏன் எலெக்ஷன் கமிஷன் இப்படி எல்லாரும் கூட்டணி வச்சு பாசிச பாஜக கூட்டு சேர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய பாக்குறாங்க இப்படிப்பட்ட பாஜக எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தேர்தல் களத்துக்கு வந்திருக்கிறார் ஆனா நாம அப்படி இல்லை முழுக்க முழுக்க கழகத்துடைய தொண்டர்களையும் இளைஞரணி தம்மிமார்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் நம்பி நாம களத்துக்கு வந்திருக்கிறோம் நாம தொடர்ந்து மக்களோட இருக்கோம் மக்களும் தொடர்ந்து நம்ம இருப்பாங்க அந்த நம்பிக்கையோடு இருக்கும் நாலு நாளுக்கு முன்னாடி சென்னையில் அதிமுகவுடைய பொதுக்குழு கூடுச்சு அதுல ஒரு தீர்மானம் போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோன்னு அடிமைகள் தீர்மானம் போட்டு பொதுவா கார்ல பேட்டரி டவுன் எவ்வளவு தள்ளினாலும் அது ஸ்டார்ட் ஆகாது இன்ஜின் இல்லாத கார் தான் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ பாஜக அப்படின்ற லாரி அந்த இன்ஜின் இல்லாத காரை எப்படியாவது கட்டி இழுத்துட்டு போக பார்க்குது இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி காப்பாற்றணும் தமிழ்நாட்டை அவர் காப்பாற்ற வேண்டியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாஜக ஒவ்வொருத்தரா வெளியே போயிட்டு இருக்கிறாங்க ஆனா அவர் என்ன சொல்றாரு யார் வேணாலும் வாங்க யார் வேணாலும் போங்க நான் மட்டும்தான் நிரந்தர பொதுச் செயலாளர் இது இதுதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேவை அவருக்கு தேவை மட்டும் கிடையாது நமக்கும் தேவை அதுதான் என்பதை நீங்கள் உணர வேண்டும் எடப்பாடி பழனிசாமி உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன் அடிமையா இருந்து சுகமா வாழ்க்கை விட சுயமரியாதையோடு லட்சக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்து தம்மியமார்கள் கருப்பு சிவப்பு இளைஞர்கள் இங்க பாருங்க சுதந்திரமா இருக்கும் குறிப்பா சுயமரியாதையோடு இருக்கும் அதனாலதான் இன்னைக்கு நம்மளை நோக்கி தமிழ்நாட்டு இளைஞர்கள் தொடர்ந்து இருக்கிறாங்க தங்களுடைய ஆதரவு கொடுக்கிறாங்க பாசிச சக்திகளிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற ஆற்றல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டுன்னு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் நம்புறாங்க மக்களுக்கு அந்த நம்பிக்கையை வித்துட்டவர் அந்த நம்பிக்கையை பெற்றுள்ள தலைவர் நம்முடைய கழக தலைவர் இங்க வந்திருக்கிறாங்க கழக தலைவர்கள் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை தான் சக்திகளையும் அடிமைத்து கூட்டத்தையும் அவங்களுடைய கண்களையும் உறுத்திக்கிட்டு இருக்கு அதனாலதான் அமைதி தமிழ்நாட்டுல எப்படியாவது நுழைஞ்சு ஏதாவது ஒரு கலவரத்தை செய்யலான்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த பாசிச கலவர சக்திகளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக இளைஞரின் தன்மைமார்கள் நாம அத்தனை பேர் சொல்லுவோம் we we will never allow you we are ready to face the consequences நாங்கள் உங்களை நிச்சயம் தமிழ்நாட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளை நிச்சயம் களத்தில் சந்திப்போம் தமிழ்நாட்டில் நடந்து வருகின்ற ஆட்சி சமூக நீதியை சமத்துவத்தை மதச்சார்பினையை பெண்ணுரிமையை காக்கின்ற ஒரு ஆட்சி இப்படிப்பட்ட நம்முடைய கழக ஆட்சியை மீண்டும் கொண்டு வர வேண்டியது நம்முடைய பொறுப்பு குறிப்பா இளைஞரணி தம்பிமார்களுடைய கடமை இங்கே இளைஞரணி நிர்வாகிகளுக்கு அந்த கடமை அதிகமாக இருக்கின்றது இந்த நேரத்தில் தலைவர் அவர்களுக்கும் கழகத்துறைய பொதுச் செயலாளர்களுக்கும் ஒரு அன்பான இளைஞரணியின் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள் நிச்சயம் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க போட்டியிட அதிகமாக வாய்ப்பை தர வேண்டும் இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் இளைஞரணிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவேன் இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் கோரிக்கை வைக்கிறேன் இளைஞரணி சார்பாக என்னென்ன பணிகள்லாம் எல்லாம் செஞ்சிருக்கோம் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் ஆராசா அவர்கள் இங்க பேசினாங்க இவ்வளவு நாளா நாம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இனிமே என்ன செய்ய போறோங்கிறதும் மிக மிக முக்கியம் அப்படி நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முதல் பணி அடுத்த முக்கியமான பணிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணி அடுத்து வர்ற நான்கு மாதங்களுக்கு நாம அதை நோக்கி பயணம் செய்யணும் காலத்துல கடுமைய உழைக்கணும் அடுத்த தலைமுறை இளைஞர்களை சந்திச்சு பேச வேண்டும் உங்களுடைய நண்பர்களை சந்திச்சு பேசணும் அவங்களுக்கு அரசியல் பத்தின புரிதல் வரணும் யார் வேணாலும் இடையில வரட்டும் போகட்டும் அதை பத்தி நமக்கு கவலை வேண்டாம் வானவில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் கலர் கலரா இருக்கும் அதை பார்க்கறதுக்கு மக்கள் கூடுவாங்க ஆனா அது நிச்சயம் நிரந்தரம் கிடையாது உதயசூரியன் மட்டும்தான் நிரந்தரம் உதயசூரியன் தான் மக்களுக்கான வெளிச்சத்தை தரும் ஆகவே நம்முடைய கழகத்துடைய வரலாறு நம்முடைய ஆட்சியுடைய சாதனைகளை தலைவருடைய வரலாறு பெருமைகளை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க உங்க தெருவில் இருக்கக்கூடிய பத்து இருபது இளைஞர்களை நீங்க உங்க கண்ட்ரோல் வாங்க நீங்க சொன்னா கேட்கற மாதிரி இருக்கணும் பத்து வீட்டுக்கு இருபது வீட்டுக்கு நான் பொறுப்பு இந்த தெருவில் இருக்கிற வாக்குகளுக்கு நான் பொறுப்புன்னு அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி இளைஞரணி தமிழ் மார்க்க வேலை செய்யணும் எல்லார் எல்லார்கூடவும் நெருங்கி பழகணும் மக்களோட மக்களா பழகணும் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க தமிழ்நாட்டில் எந்த வீட்டை எடுத்துக்கிட்டாலும் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்கள் நிச்சயம் அந்த வீட்டில் ஒரு பயன பயனாளியாவது நிச்சயம் இருப்பான் அதை மக்கள்கிட்ட தொடர்ந்து ஞாபகப்படுத்துங்க திட்டங்களை எடுத்து பேசுங்க மக்களை சந்திச்சு மக்களோட மக்களா பழகுங்க அவங்களுடைய நம்பிக்கையை பெறுங்க இந்த பணியெல்லாம் நாம சரியாக செஞ்சா நிச்சயம் நம்முடைய கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க போவது உறுதி நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாக்காலில் உட்கார போவது உறுதி நாம பெறப்போகிற வெற்றி சாதாரண வெற்றியாக இருக்கக்கூடாது எழுபதாயிரம் பூத்திலையும் நிச்சயம் உதயசூரியன் வெற்றி பெற்றாக வேண்டும் எழுபதாயிரம் பூத்திலையும் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் நம்முடைய தோழமை கட்சியுடைய வெற்றி உறுதி செய்யணும் அதற்கு இந்த இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நிச்சயம் ஒரு அடித்தளமா இருக்கும் இளைஞரணி தம்பிமார்கள் நீங்கள் திரும்பி போகும்போது ஒவ்வொரு இளைஞரணி நிர்வாகியும் அந்த உறுதியோட அந்த நம்பிக்கையோட நீங்க சொல்லணும் திருவண்ணாமலையில கூடினோம் திக்கெட்டும் இதனால தமிழ்நாட்டுல வென்றோம் அப்படின்னு நாளைய வரலாறு சொல்லணும் இந்த நேரத்துல இறுதியா ஒரே ஒரு விஷயத்த தலைவட்ட சொல்ல விரும்புகின்றேன் இளைஞரணி தமிழ்மார்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன் இரண்டாம் உலகப்போர் போர் சமயத்தில் ஜெர்மனியோட படையெடுப்பை பிடிக்க முடியாம எதிரில இருந்த எல்லா நாடுகளும் ஜெர்மனி கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டாங்க ஆனா அப்படிப்பட்ட ஜெர்மனியவே எதிர்த்து நின்றது ஒரே ஒரு ரஷ்ய நகரம் அந்த நகரம் தான் தோற்கடிச்சது அந்த நகரத்துடைய பெயர் ஸ்டாலின் கிராண்ட் அதே மாதிரி நம்ம நாட்டில் எதிரான போர்ல இந்தியாவின் ஸ்டாலின் கிராண்டா இருந்து நம்முடைய தமிழ்நாடு காலத்தில் நின்று ஜெயிச்சு காட்ட வேண்டும் நம்முடைய தலைவர் தலைமையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் அதற்கு இங்கு கூடியிருக்கக்கூடிய லட்சோப லட்சம் இளைஞரணி பட்டாலும் நம்முடைய தலைவர்களுடைய கரங்களை நாம் வலுப்படுத்த வேண்டும் வென்றோம் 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 இரண்டு படைப்போம் வரலாறு என்ற சாதனையை படைக்க அடுத்த நூறு நாட்கள் இளைஞரணி தமிமார்கள் களத்துல இருந்து உழைப்பதற்கு நாங்கள் தயார் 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 என்று தலைவரிடத்துல நாங்கள் உறுதி சொல்கின்றோம் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் தலைவர்களுக்கு நன்றி வணக்கம்